கோவிந்த சரணம் கோபால சரணம்.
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 ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத தியானம். பஷ்சாத் தக்ஷிணஹஸ்தேன சக்ரம் கோடி ரவிப்ரபம் வகந்தம் வாமஹஸ்தேன சங்கம் கோட்டீந்து சந்நிபம். கோடி சூரியர்களின் ஒளி சேர்ந்தாற்போல் பிரகாசிக்கிற சக்கரத்தை வலது கையிலும், கோடி சந்திரர்கள் ஒளி சேர்ந்தாற்போல் இருக்கிற சங்கத்தையும் கையில் ஏந்தி கொண்டு விளங்குகிறார் சார்ங்கபாணி எம்பெருமான். ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரம். மாலாதராரிய சுஜ்ஞாத திராவிடாம்நாய தத்வதீஹி சதுசப்ததி சிஷ்யாட்யः பஞ்சாச்சாரிய பதாஸ்ரயः. மாலாதராரிய சுஜ்ஞாத திராவிடாம்நாய தத்வதீஹி. திருமாலையாண்டானிடமிருந்து திருவாய்மொழியின் உண்மை பொருளை நன்கு உணரப் பெற்றவர். சதுசப்ததி சிஷ்யாரியக எழுபத்து நான்கு சிம்ஹாசனாதிபதிகளுக்கு ஆச்சாரியர். இந்த சிம்ஹாசனாதிபதிகளின் திருநாமங்கள் குரு பரம்பரா பிரபாவத்தில் கொடுக்கப்பட்டுள்ளன. பஞ்சாச்சாரிய பதாஸ்ரயக பெரிய நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி, பெரிய திருமலை நம்பி, திருமாலையாண்டான், ஆழ்வார் திருவரங்கப் பெருமாள் அரையர் என்னும் ஐந்து ஆச்சாரியர்களை ஆசிரயித்து ஆளவந்தார் அவர்களிடம் சேமித்து வைத்திருந்த ஐந்து அர்த்தங்களை பெற்றவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम् सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि। मा ते भूदत्र संशयः। अनृतं नोक्तपूर्वं मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम। सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निस्संशयः सुखमास्व निस्संशयः सुखमास्व। अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः சம்வத்சராணாம் மத்தியே க்ரோதி நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே கிருஷ்ணபக்ஷே வர்ஷ ரிதௌ சிம்ஹமாசே சதுர்த்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பிருகுவாசர யுக்தாயாம் ரேவதி நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் உத்திரட்டாதி நட்சத்திரம். விளாஞ்சோலை பிள்ளை, கோயில் கந்தாடை நாயன் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். முதலியாண்டான் திருப்பேரனாரும் கோயில் கந்தாடை அண்ணனின் திருக்குமாரருமான கந்தாடை நாயனை பற்றிய சிறு குறிப்பு.
திருத்தகப்பனார் கோயில் கந்தாடை அண்ணன். திருநட்சத்திரம் மார்கழி உத்தரட்டாதி. தனியன் ஸ்ரீமத் வாதூல வரத நாராயண குரோசுதம் சர்வஜம் சர்வசுலபம் ஸ்ரீனிவாச குரும் பஜே. வாதூல கோத்திரத்தில் உதித்தவரும் வரதநாராயண குருவாகிற கோயில் கந்தாடை அண்ணனின் பிள்ளையும் எல்லாம் அறிந்தவரும் எல்லாருக்கும் எளியவருமான ஸ்ரீனிவாசாச்சாரியர் என்னும் கோயில் கந்தாடை நாயனை வழிபடுகிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமகாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன உள்ளன அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, ஈஸ்வர இயல். அந்தர்யாமித்துவம் என்பது யாது? ஆத்மாக்களுக்குள்ளே உட்புகுந்து எல்லா செயல்களுக்கும் காரணமாய் சாட்சியாய் இருத்தலாம். அந்தர்யாமித்துவம் எத்தனை வகைப்படும்? ஸ்வரூப வியாப்தி என்றும் விக்கிரக வியாப்தி என்றும் இரு வகைப்படும்.
ஸ்வரூப வியாப்தியாவது எது? ஸ்வர்க்கம், நரகம், கர்ப்பம் முதலான எல்லா நிலைகளிலும் எப்போதும் விடாதே உள்ளே பதிகிடந்து சத்தையே நோக்கி கொண்டு போரும். விக்கிரக வியாப்தி யாது? சேதனருடைய ஹிருதய கமலத்தில் புகையில்லாத ஜோதியைப் போல பொலிந்து அங்குஷ்ட மாத்திரமான அழகிய திருவுருடன் தியானத்துக்கு விஷயமாவதன் பொருட்டும் புத்தி முதலியவற்றுக்கு நியாமகனாய் காப்பதன் பொருட்டும் திருமகளுடன் கூடி எழுந்தருளியிருக்கும் நிலை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.